தூத்துக்குடி மாநகராட்சி கழிவுநீர் சேதுபாதை சாலையில் டேவிஸ்புரம் வழியாக உப்பாத்தோடைக்கு செல்லுகிறது. செல்லுகின்ற வழியில் ரவி என்ற பொன்பாண்டி அவரது டீ கடை முன்பு கழிவுநீர் கால்வாய் உடைந்து தெருக்களில் வெள்ளமாய் காட்சியளிக்கிறது. இந்த தூத்துக்குடி மாநகராட்சி கழிவுநீர் வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. ஆனால் பார்ப்பவர்களுக்கு ஊராட்சியில்தான் இப்படி நடைபெறுகிறது என்று மாற்று கணக்கு போடுவதாகவும் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகையால் இந்த கழிவுநீர் கால்வாயை செப்பனிட்டு தருமாறு அந்த பகுதியை சார்ந்த சமூக ஆர்வலர்கள் பலர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். என்று தனியும்.